Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமா இல்லை, மலையாள சினிமா இல்லை, ஹோல் இந்தியன் சினிமாவையே வந்து ஸ்தம்பிக்க வச்ச ஒரு திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சுமல் பாய்ஸ். இந்த படம் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட கண்ணா பின்னான்னு பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஆடா என்னடா இது, நாம் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கலெக்ஷன் வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட்டே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 20 கோடி ரூபா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்த அந்த படத்துடைய கலெக்ஷனு சும்மா 100 கோடி ரூபாயை தொட்டு அதையும் தாண்டி போய்கிட்டு இருக்குது. இதில் பெரிய ஆச்சரியப்படத்தக்க விஷயம் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மலையாளம் புரியாத நம்ம தமிழ்நாட்டு ஆட்கள் கூட மஞ்சுமல் பாய்ஸ் மஞ்சுமல் பாய்ஸ்னு அடிச்சு பிடிச்சி தேட்டரில் டிக்கெட் வாங்கிட்டு போய் உட்காந்து முதல்ல படத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்களா. இதனால் என்னாச்சு அப்படின்னா தமிழ்நாட்டோட வசூல் மட்டும் 15 கோடி ரூபாவை தாண்டி போச்சான். அதுலேயும் கடந்த 3 வாரமாக அந்த படம் தமிழ்நாட்டில் வந்து மற்ற தமிழ் படங்களோட அதிகமான ஒரு வசூலை கொடுத்துட்டு வந்திருக்குது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் அந்த படத்தில் மிகச்சிறப்பாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்மணி அன்போட காதலி குதித்து தேட்டரில் என்ன படம்னு தெரியாத அளவுக்கு தங்களை மறந்து கொண்டாடின ஒரு நிலைமையை தாங்க அந்த பாட்டு கொண்டு வந்து விட்டுருக்குது. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இந்த குணா அப்படிங்கிற படத்தை எடுத்த அந்த படத்தோட இயக்குனர் 34 வருஷத்துக்கு மேலே திருப்பி இந்த படம் பேசப்பட்டதை பார்த்த சந்தான பாரதி, அட அந்த குணா குகை வந்து ஆரம்பத்தில் அதுக்கு பேர் சாத்தானின் சமையலறை அப்படின்னு சொல்லி தாங்க வச்சுருந்தாங்க. நம்ம போய் அந்த இடத்துல போய் ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படின்னு போனோம். அப்போ அந்த பக்கம் வந்து ஒரு கைடு ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல இடத்துக்கு நான் உங்களை கூட்டு போகிறேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போனவர் இந்த குகையை காமிச்சிருக்காரு. முதல்ல ஒரு சின்ன குகை இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போனவர் அப்புறம் அங்கே பாருங்கள் இதோட பெரிய குகை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி இப்போ கூட்டு போனார். அப்போ போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல ஒரு சமாதி ஒன்று இருந்துச்சான். சார் கொஞ்சம் மெதுவாக வாங்க, ரொம்ப பயங்கரமான இடம் அப்படின்னு சொல்லி மாடலைசர்லாம் பண்ணி இவங்களை மிரட்டி இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் அசருவார நம்ம kamalahaasan, அவர் கூட சந்தான பாரதி வேற இருக்கிறார் பாருங்க. ரெண்டு பேரும் அப்புறம் லொக்கேஷனை செலக்ட் பண்ணி போய் பார்த்தா அப்படித்தான் அந்த குணா குகையை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்களாம். கடைசியில் அங்கே தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் சீன் நடக்கும் பாருங்க, அந்த படத்தில் அதிகமான காட்சிகள் அந்த குகையில் தான் எடுக்கப்பட்டுச்சான். இதுதாங்க அந்த குணா குகையை பற்றின வரலாறு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் சந்தான பாரதி வந்து அந்த குகையை ஒரு செட்டு போட்டு நம்ம அதுக்குள்ளேயே வச்சு ஷூட் பண்ணிடலாம்னு நினச்சாங்களாம். ஆனால் இந்த கைடு காமிச்சதை பார்த்த உடனே இந்த இடம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்ச kamalahaasan வந்து இதில் தாங்க படத்தை எடுக்கணும், ஒரிஜினலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேயே அடம் பிடிச்சாராம். அட நம்ம kamalahaasan அடம் பிடிச்சலையும் ஒரு அர்த்தம் இருந்திருக்குது பாருங்கள். 34 வருஷம் கழித்து பழையபடி அந்த குணா படம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை மலையாளத்துலேயும் சினிமா இண்டஸ்ட்ரிலையும் ஃபேமஸ் ஆகிருக்குதுன்னா பார்த்துக்குங்களேன். அந்த படத்துடைய லொக்கேஷனும் அந்த பாடலும் மட்டும்தாங்க. இந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு காரணம் யார்? வேறு யார்? நம்ம இசைஞானி இளையராஜா தானங்க. அதாவது மஞ்சுமல் பாய்ஸ் மஞ்சுமல் பாய்ஸ் என்ன தான் இன்றைக்கி பேசப்பட்டாலும் அந்த கிளைமேக்ஸில் வந்த அந்த ஒரு பாட்டு தானங்க அந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுச்சு அப்படின்னு இன்றைக்கி நம்ம காலரை தூக்கி விடுற அளவுக்கு தான் அந்த பாட்டும் படமும் அமைஞ்சிருந்தது.